பதினெட்டு சித்தர்களுக்கு, பிரபஞ்ச சக்திக்கு, பரிபூரண ஆன்மாக்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
அந்த பக்கத்தில் உள்ள கதவை நல்லா அடைச்சிட்டிங்களா? இல்லைன்னா அந்த விளக்கை எரிய விடாது. கருப்பசாமி முதல் உத்தரவு பிரான்ஸ் நாடு, பிரான்ஸ். கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கீங்களா? வாங்க. இன்னும் ரெண்டு தரம் கால் வந்துட்டு வாப்பா. இது மாதா கோவிலடா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலில் நஷ்டமும் உன்னுடைய வியாபாரத்தில் மனவேதனைக்குரியதும் உறவினர்களுக்குள் பகையும் வந்து நிற்குது. கால் வந்துட்டு வரலாம். இதனால் ஒரு அக்ரிமெண்ட் மூலமாக பணம் கடன் வாங்கியதை கூட உன்னால் தீர்க்க முடியாத மனவேதனை இருக்குது. ஆனால் இதுக்கு எதுவும் செய்வினை வினை கோளாறுகள் நடந்திருக்குமா அல்லது என்னுடைய கிரக நிலைகள் தான் காரணமா அப்படிங்கிறத பற்றி ஒரு சிந்தனை. ஆனால் மாந்திரிகத்தால் எதுவும் நடக்கவில்லை, இது கிரகங்களால் ஆனது. இதிலிருந்து உன்னுடைய வியாபாரம் தொடங்கும், உன் கடன்கள் நீங்கும். வேற என்னடா வேணும்? ஒற்றுமை கிடைக்கும், சந்தோஷமா இருக்கும். கால் வந்துட்டு வரலாம். உட்கார முடியுமா?
உட்காரம்மா, உட்கார்றேன். முடியாது, உட்காந்து ஆகணும்.
இல்லை கஷ்டப்படக்கூடாதுல்ல.
இல்லை இல்லை பரவாயில்ல, உட்காரம்மா.
கால் வந்துட்டு வாங்க. நீங்கள் யார் யாது? தாய் மாமன். வாங்க, பக்கத்தில் வந்துருங்களே.
உட்கார பரவாயில்ல, நம்ம உட்காந்து
உன்னுடைய கட்டுமனை ஆகிய இல்லத்துக்கு சென்று பார்த்தேன். அதிலிருந்து மூணு கிலோமீட்டருக்குள்ள தேவன் கோவிலாகிய சர்ச்சை சம்பந்தமான இடங்கள் அங்கே இருக்குது. சரியா?
இருக்கு.
ஆமாம். ஆனால் இப்போ மூணே கால் ஆண்டுகளில் உன்னுடைய வீட்டுக்காரருடைய சொத்து சம்பந்தமான மனப்பிரச்சனையும் பிள்ளைகள் சம்பந்தமான உபாதைகளும் உள்ளத்தில் இருந்துக்கிட்டு இருக்கும். இப்போ ஒன்னே கால் ஆண்டுகளாக உன்னுடைய உடல்நிலைகளில் உள்ள பாதிப்பு நடக்கு. இதுக்கு வேறு தேசத்திலிருந்து யாராவது நமக்கு குழப்பம் பண்ணியிருப்பாங்களோ, நம் உறவினர்கள் முன்னோர்களால் பிரச்சனை நடந்திருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. அப்படி எதுவுமே நடக்கவில்லை என்பது உண்மை. இது கிரகத்தாலும் இயற்கையால் நடக்கிற விஷயம். இதை வெற்றியாக்கி உங்களை காப்பாற்றி தந்தால் போதுங்களா?
ஐயா, அதுதான் வேணும்.
எஸ். கால் வந்துட்டு வரலாம்.
கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதுதான் வேணும்.
ராம ராம ஸ்ரீராமா ராம ராம ஸ்ரீராமா. உங்கள் எல்லைக்குள்ள பெருமாள் ஸ்ரீராமரை கும்பிடக்கூடிய இடம் இருக்கா?
இருக்கு ஐயா. ஒரு கோவில் கோவில் ஒன்று இருக்கு.
அதான் அதான் ஸ்ரீராம கீதம் என் காதில் விழுந்துச்சு, அதான் ராமநாமத்தை பாடினேன். எல்லாம் வெற்றியாக நடக்கும். இன்னிலிருந்து பரிபூரணமாயிருவ, இழந்த செல்வத்தை பெறுவாய். வெற்றி உண்டு. வாங்க, பக்கத்தில் வாங்க ஐயா. எல்லா நலமும் ஆனந்தமும் பெற்று இன்புற்று வாழ நாராயணா. பட்டுக்கோட்டை
பட்டுக்கோட்டை பக்கத்தில் பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை கண்ணிருந்தும் பெண்ணடியாள்,
ஹலோ, பெண்ணடியாள், பெண்ணடியாள்.
பட்டுக்கோட்டை பெண்ணடியாள் வாமா, காலில் வந்துட்டு வா. சரி, கொஞ்சம் ஒரு எக்ஸசைஸ் செய்யட்டும்னு தான் விட்டேன், வேற ஒன்றும் இல்லை. வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அந்த எல்லையில் என் தங்கை அங்காளம்மா குடியிருப்பா. அதே மாதிரி வீரனாரும் கருப்பசாமியும் குடிகொண்டு இருக்கின்ற பூமி உன்னுடைய இடம். இப்போ உன் பிள்ளை கொஞ்ச நாளாக மன வேற்றுமையால் மனதுக்குள்ளே இன்னொரு நட்பை வச்சுக்கிட்டு உன் குடும்பத்தை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளையை திருத்தி உன் மடியில் உணர்ந்து ஒப்படைச்சா போதும்ல, கால் வந்துட்டு வா. அதே பட்டுக்கோட்டை எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தவங்க யாருமா? வா, இந்தா பக்கத்தில் வா. இந்தா பிள்ளைய மனம் மாற்றி தாரேன், குழப்பலாமல் ஆக்கி தாரேன். செல்வாக்காரு கால் வந்துட்டு வா. நீங்கள் தஞ்சாவூரா? நல்ல காலில் விழலையே, உன் மனசு அங்கே போல சும்மா கடமைக்கு விழுந்திருக்க, கண்டுபிடிக்க முடியாது நினைக்கிறியா? உட்காரலாம். இன்னும் பத்தொம்போது நாட்கள் இருக்கு உன் பிள்ளைகளுடைய மன அலைகள் பாய் மாறுவதற்கு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து என்னை வந்து பார்க்க வரியா? வேற என்ன செய்யணும்? எஸ், மாற்றி தாரேன். ஒரு மனைக்குள் கட்டுப்பாடாக இருக்க வச்சு தாரேன். வா, வெற்றி ஆகுவாய். பட்டுக்கோட்டை அரசன். அரசம்னா ஆம்பளைன்னு அர்த்தம் எங்கள் பாசையில். யாருப்பா பட்டுக்கோட்டையில் ஆம்பளை யார்? சந்தேகத்தை பாரு. நல்ல காலில் விடலை.
அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உன் பேருக்கு மாறக்கூடிய நேரம் வந்தாச்சுப்பா. அதில் உன் மனைவி வந்து கொடுத்துடணும்னு முடிவுக்கு வந்துட்டா. மருமகனுடைய மனநிலைகள் அதில் தடுதல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அவனும் அதில் வந்து குழப்பம் இல்லாமல் வெளியேறிடுவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். நான் ஜெயிச்சு தாரேன், வெற்றி உண்டு. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை போய் உட்காருமா போமா. தஞ்சாவூர் தஞ்சாவூர் தஞ்சாவூரில் எந்த இடம்?
ஈஸ்வர் நகர், ஈஸ்வர் நகர்.
One two three four five six. பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? பிள்ளைய பற்றி கேட்கணுமா? கால் வந்துட்டு வா. தஞ்சாவூர் தொழில் சரியில்லை, கடன் பட்டிருக்கமுன்னு கேட்டு வந்தது யாரு? யார் யா? முன்னால் வந்து நில்லுங்க. ஆ அப்படி நில்லுங்க. கால் வந்துட்டு வாப்பா. நீ உன்னுடைய கட்டுமனை ஆகிய இல்லத்துக்கு போய் பார்த்தேன். வீரனார்னு ஒரு தெய்வம் வராரா? எங்கே இருக்காருடா?
என் குலதெய்வம்.
குலதெய்வமா? இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. அமைதி. என்னென்ன பேசுறே, தப்பு இல்லையே? ஓராண்டு காலங்களாக உன் பிள்ளைய நீ பரமா விட்டுட்ட. ஆனால் இப்போ அது உள்ளத்துக்குள்ள மனவேதனை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் குடும்பம் ஒத்து போகுமா போகாதா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தில் நீ இப்போ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்க. சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கு.
ஆமாப்பா வாடா. என்னடா கீழே போட்டாலே இதை. இந்த ஆண்டில் உன் குடும்பத்தில் ஒரு வாரிசு பிறக்கும், கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கோ. ஜெயிச்சு வா. இந்தா நல்லா இரு மகனே, செல்வாக்காரு. கால் வந்துட்டு வாப்பா. வழக்கு யாருக்கு இருக்கு? என்ன வழக்குயா? வாங்க முன்னால் வந்து நின்னுங்க. அப்படி அங்கே நின்றுக்காங்க. யாரெல்லாம் வந்தீங்க? கணவன் மனைவி ரெண்டு பேரா நின்றுக்காங்க. முனியாண்டி எங்கே வரான? முனீஸ்வர சாமி எங்கே இருக்கார்? உங்கள் ஏரியாவில் இருக்கானோ? நான் சடையை உரிச்சு நிற்கானே. நில்லுங்க. இன்னொரு கால் வந்துட்டு வா நீ. ஏய் குடிப்பிள்ள, என்னடி பியா பியா போடுத? கிழவுக்காரு. என்னப்பா வேணும்?
பிஸ்னஸ் வந்து கொஞ்சம்
பக்கத்தில் வாங்க, கண்ண மூடி உட்காந்துக்கா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். வாசலில் விநாயக பெருமானுடைய சிலை இருக்க. எங்கே இருக்கியா? பிள்ளையார் கோயில் இருக்கா பக்கத்தில்?
ஆ இருக்குது.
ஆனால் இப்போ மூன்றாண்டு காலங்களாக நீ நடத்துகிற தொழிலில் நிறைய லட்சக்கணக்கான பணங்கள் நஷ்டமாயிருக்கு. அதில் சில பேர்களுடைய ஈடுபாடுகள் மன வருத்தங்கள் உன்னை தாக்கி குழப்பமடைந்திருக்க. இப்போ நீ கடன்பட்டு வேதனைப்பட்டிருக்க. இந்த பிசத்தையும் நடத்தி தரணும், உன் கடனையும் நான் தீர்த்து தரணும். வேற என்ன வேணும்?
சொத்து பிரச்சனை.
அந்த சொத்து பிரச்சனை ஓராண்டுக்குள்ளே உனக்கு முடிச்சு தரேன். சந்தோஷமா இரு, போயிட்டு வா. வாப்பா. நீதிமன்றத்தில் வழக்கு, கால் வந்துட்டு வா. மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யாருப்பா?
மனைவி ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தது யார்? தஞ்சாவூர் உத்தரவு அவ்வளோதான். கொண்டாங்க. இது என்னது?
பேரில் இடம் இருக்குங்க ஐயா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது மூணு நம்பர்கள் மாறி இருக்காமலா? பட்டால போய் பார்த்தீங்களா? அந்த நம்பர் மாற்றத்தெல்லாம் தெளிவு பண்ணி உங்கள் சொத்தை உங்களுக்கு உரிமையாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. ஓகே, இந்தாப்பா பக்கத்தில் வாங்க. இந்தா மகனே, சொத்தை வாங்கி தரேன், கோர்ட்லேருந்து கேஸை வெற்றியாக்கி தரேன், கும்பிடுற தெய்வத்தை துணையாக இருக்க வைக்க. வேறு என்ன வேணும்?
கொஞ்ச நாளாக இப்போ இதெல்லாம் அருள்வாக்கு வீட்டில் குலதெய்வம் இருக்கா என்னங்கிறது தெரியாமல் தான்.
அதெல்லாம் கட்டிட்டாங்க, வேறு மாதிரி ஜெயிச்சு தரேன் போ. நல்லா கருப்பசாமிக்கு திருப்பூர் திருப்பூர் ஓஹோ ஓஹோ. திருமணம் பற்றி கேட்டு வந்தது யாரு? பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? திருப்பூராக்கா? சகோதரனை பற்றி வாங்க. என்னாச்சு சகோதரனுக்கு?
அண்ணனுக்கு ப பத்து லட்சம் ரூபா தரணுங்க சாமி.
கால் வந்துட்டு வாங்க.
காலு
காலில் கண்ணை முடிக்கா உட்காரு.
சாமி கீழே உட்கார முடியல சாமி. ஏழு வருஷமாக கால் ஏதோ செய்யணும்.
சரி பக்கத்தில் வாங்க. அப்படி நின்றுக்கா, கொஞ்சம் அங்கே தள்ளி நில்லுங்க. நில்லு இங்கே நில்லு. நீ வாடா. ஏய் நீ யாரு?
என் பையனுங்க சாமி.
என்ன படிக்கிற?
பதினொன்று.
கீழே உட்காரு. நீ நீ உட்காந்து எந்திப்பலா? உங்கள் அம்மாவுக்கு செய்வனை வச்சு காலை விளங்காம ஆக்கிட்டாங்களா?
ஏழு வருஷம் படுக்க முடியாது, கீழே உட்கார முடியாது.
அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. உங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து அந்த பணம் வராது, சண்டை வரும். அப்படி இல்லைன்னா போலீஸுக்கு போக வேண்டிய நிலைமை வரும். பணத்தை வாங்கி தந்தால் போதுமா?
அண்ணனும் வேணுமில்லங்க சாமி. அது பகையா
பணம் வேணுமா பாசம் வேணுமா?
ரெண்டுமே வேணும் சாமி.
ரெண்டும்னா கிடைக்காது, ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். முடிவெடு பார்ப்போம். காலைல வந்துட்டு பணமா பாசமா? அந்த காலத்தில் பணம் தான் கேட்டிருக்கேன், இப்போ கதையே நடக்கு. வா பக்கத்தில். தங்கச்சி ஒரு அஞ்சு லட்சம் வச்சுக்கா, அண்ணனுக்காக விட்டு கொடுத்துரு. என்ன போ,
சாமி எங்கே போய் கேட்டாலும் அம்மாவும் இறந்துட்டாங்க சாமி, தவறிட்டாங்க. எனக்கு யாருமே இல்லை, வீட்டுக்காரர் இல்லைங்க சாமி. மூணு மாதம் குழந்தையோட வந்துட்டேன். அப்பா அம்மா தான், அவன் அம்மா இல்லை, அப்பா தான் எழுபது வயசு ஆகி லாரி டிரைவரை சம்பாரிச்சு போட்டுருக்காங்க சாமி.
போயிட்டாங்க, பார்த்துக்கோ.
வேலை மட்டும் ஒன்று கிடைக்கல சாமி. எங்கே போய் கேட்டாலும் வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒன்றும் கவலைப்படாத, கிடைக்கும், வருமானம் வரும், சந்தோஷமாக இருக்கும்.
சொத்து சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? வாயா. என்னப்பா சொத்து?
பூர்வீக சொத்துங்க. அண்ணன் மட்டும் இருந்துட்டு
ம், காலில் வந்துட்டு வாங்க. அந்த பூர்வீக சொத்து பக்கத்தில் யாரோ அந்த காலத்தில் சமாதி வச்சது மாதிரி வச்சுருக்காங்களே, யாருப்பா அது? ஒரு இறந்தவருடைய ஆத்மா அங்கே வருதே, உன் முன்னோருடைய ஆன்மா அங்கே வருது. இப்போ உங்கள் அண்ணனுடைய ம மனைவியை பார்த்தேன். அவள் பேர் என்ன பேர்?
ராஜமூர்த்தி.
ஐயா அமைதியாக நிற்கணும். டேய், பேச்சு நீங்கள் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய சொல்லால பேரச்சால இப்போ சகோதரத்துவமே பிரிஞ்சு கிடக்கு, புரியுதா? அதனால் இந்த சொத்தில் உனக்கு பங்கு கிடைக்குமா அல்லது வேற மாதிரி முடிவு எடுக்கட்டுமாங்கிற ஒரு குழப்பத்தில் நீ என்னைய பார்க்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா, பேசக்கூடாது அந்த இடத்துல வச்சு. இந்தாடா, மூணு முறை என்னைய பார்க்கவா, சொத்து சம்பந்தமான விஷயத்தை நான் வெற்றியாக்கி தரேன். சரியா? தீர்ந்துடும். இப்போ கையில் பணம் வந்துட்டேனே. ஐயா கால் வந்துட்டு வா பெரிய மனுஷா, உனக்கு மட்டும் நீ என்ன வரம் கேட்டாலும் கொடுன்னு சொல்லிடுது. அதனால தான் உன்னை ஒன்றுமே சொல்லாமல் கூப்பிட்டேன் நான். என்னப்பா வேணும்?
எனக்கு வியாபாரத்தில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கெட்டு போச்சு. அதை நடத்தி தரணும். சரக்கு வாங்கினவங்க பணம் கொடுக்க மாட்டேன்றாங்க, அதையும் வாங்கி தரணும். வீட்டில் இருக்க அம்மனுக்கு பூசை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அதை நீ பூஜை பண்ணிக்கா, உன் வியாபாரம் வெற்றியாக நடக்கும், பணமும் கிடைக்கும். இந்தா அந்த பூஜையை பற்றி பேச்சு இங்கே வரல, வெற்றி உண்டு போ. கருப்பசாமிக்கு நீங்கள் ஐயா நீங்கள் சென்னைக்காரங்க கம்ப்ளீட் பண்ணிக்காங்க. சென்னையிலேருந்து வந்திருக்க உங்கள் மூணு வருங்கிட்டு வாங்க. அப்படி
சென்னையை கூப்பிடல.
ஏ ஆமாம் ஐயா, மெரினா கடல் மாதிரி வந்துடாதீங்க, அங்கே இருங்க. இந்த யூடியூப்காரங்க மூணு பேர் வந்திருக்காங்க, அவங்கள கூப்பிட்ருங்க. நீங்கள்லாம் வெயிட் பண்ணுங்க. நீங்கள் மூணு பேரும் பிளான் போட்டு வரும்போது நம்மளும் சாமி கேட்கறது மாதிரி உட்காரணும். நமக்கு என்ன சொல்கிறாருங்கிறத பார்த்து இதில் எதெல்லாம் சரியாக இருக்குது தவறாக இருக்குங்கிறத கிரிட்டிசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்கள் மூணு பேர் உள்ளத்துலையும் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. உண்மையா இல்லையா?
உண்மைதாங்க.
ஆ, அதனால் இது வந்து இந்த ஊர் பேரெல்லாம் சொல்கிறார, எப்படி சொல்கிறாரு, ஒவ்வொரு விஷயத்தை சொல்கிறாரு, அதெல்லாம் எப்படி சொல்கிறாரு, இதில் உள்ள விளக்கமெல்லாம் நமக்கு தெரியணும். இல்லை முன்னக்கூட்டியே யார் மூலமாக அதை கேட்டு வச்சுக்கிடுறாங்களா, இல்லை இவர் கூட இருக்கிறவங்க யாரும் பேசி வச்சுக்கிடுறாங்களா, இதில் உள்ள சில ரகசியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணுங்கிறது உங்கள் உள்மனதுக்குள்ள ஒரு ரெக்கார்டு இருக்குது.
ஆமாங்க, ஆமாங்க.
நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே அப்படி எந்த பித்தலாட்டமும் இங்கே கிடையாது. இங்கே எல்லாம் நேர்மையாக நடக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்களே எல்லாம். அதனால் இந்த நோக்கத்தோடு யாருமே என்னைய பார்க்க வராதீர்கள், புரியுதா? நீங்கள் நேர்மையான நோக்கத்தில் என்னைய பார்க்க வாங்க, உங்கள் தொழிலும் உயரும், உங்கள் எண்ணங்களும் நிறைவேறும். கால் வந்துட்டு வாங்க.
இந்தாம்மா நல்லா இரு. இந்தாப்பா ஐஸ்வர்யமா இரு. இந்தாடா தம்பி, ஆ சந்தோஷமா இரு.
ஐயா, தனிப்பட்ட முறையிலையும் வந்து எனக்கு உங்களை பார்த்து கல்யாணம்
பார்ப்போம், அதுக்கு நான் ஒரு நாள் சொல்லுதேன் என்ன. சரி போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு கோபி, கோபி யாருப்பா? கோபிச்செட்டிப்பாளையம் ஏரியா, கோபிச்செட்டிப்பாளையம்.
கோபிச்செட்டிப்பாளையம் வாங்க, கோபிச்செட்டிப்பாளையம்.
வணக்கம் அண்ணாச்சி. நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையம் இல்லை, ஈரோடு. நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லிட்டு வந்து நிற்கிறீங்க? அதெல்லாம் இல்லை, நான் கோபிச்செட்டிப்பாளையம் கூப்பிட்ருக்கேன். யாருப்பா அது? கோபியா? வா உட்காரு, காலில் வந்துட்டு வா. வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு கோபியா? அவர் ஈரோடு மாவட்டம்ங்கிறதால வந்து நிற்காருங்க. நான் ஈரோடு மாவட்டம்லாம் கூப்பிட்ருக்கேன், கோபியில் தானே கூப்பிட்ருக்கேன். வாங்க பக்கத்தில் வரலாம் வாங்க. என்ன வேணும்ப்பா? காலில் வந்துட்டு வா. ஒரு முறை கோம். ஓராண்டு காலங்களாக உன்னுடைய தொழிலில் நஷ்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பணங்கள் வெளியில் கிடக்கு. அதெல்லாம் உனக்கு வர வைக்கணும். வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல? இந்தா காப்பாற்றி தாரேன், சந்தோஷமா இரு. குடி. இந்தா. அரே கோபி யாருப்பா? கோபியா? பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? கோபியா உங்களுக்கு? பண்ணாரி சத்தியமங்கலம். நீங்கள் one two three four five six கால் வந்துட்டு வரலாம். நீங்கள் கணவன் மனைவியா? வாங்க முன்னால் வாங்க. என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
புள்ள ரொம்ப தடுமாறி போயிட்டு சாமி. போலீஸ் தொல்லை வர அளவுக்கு இருக்குது புள்ள.
புரியல.
புள்ள ரொம்ப நிலமை மோசம். பையனை போலீஸ் தொல்லை வர அளவுக்கு இருக்குதுங்க.
கண்ணை மூடு பார்ப்போம்.
அடிக்கடி படிச்சுட்டு.
இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. சுகமாக இருக்கீங்களா? உன் மகனுடைய நடவடிக்கையை பார்த்தேன். அவனுக்கு உடம்பெல்லாம் ஒரு நடுக்கம், பழக்க வழக்கத்தில் தவறு. அவன் மேலே போலீஸ் வந்து எஃப்ஐஆர் போடக்கூடிய அளவுக்கு அவனுடைய நிலைமை இருக்குது. அதிலிருந்து காப்பாற்ற முடியுமான்னு பார்த்தேன். அவனை தப்பு செய்ய விடாமல் காப்பாற்றி மீட்டி தரேன். கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி தரேன்ப்பா, சந்தோஷமா. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டு வாப்பா.
உட்காரலாம். என்ன வேணும்ப்பா உங்களுக்கெல்லாம்?
ஐயா, தொழில் எது செஞ்சாலும் லாஸ் ஆகிட்டே இருக்குங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மாரியம்மன் ஒரு தெய்வம் வருது, எங்கே இருக்குது?
பக்கத்தில்
பக்கத்தில் இருக்காளா? மூன்றாண்டு காலங்களாக உங்களுடைய தொழிலெலாம் நஷ்டமாக நடந்துக்கிட்டு இருக்கும். நிறைய பணங்கள் லாஸாக இருக்கும். இடம் எதையாவது அடமானம் வைக்கணுமோங்கிற ஒரு மனநிலைகளில் வண்டி ஓடும். ஆனால் அப்படி ஒரு நிலைமையை வராமல் உங்கள் கடத்தை தீர்த்து வந்தால் போதுமா? கால் வந்துட்டு வாங்க. மாட்டு வண்டியை கூட்டிக்கிட்டு மாப்பிள்ளைய பார்த்துக்கிட்டு இந்தாப்பா, இந்தா ஜெயிச்சு தாரேன், நல்லாரு வா, பக்கத்தில் வெட்டி ஆக்கி தரேன், போயிட்டு வா. இந்தா காசு, புண்ணியம் கிடைச்சாச்சு போ. கருப்பசாமிக்கு ஈரோடு ஓர் ரோடுலப்பா, ஈரோடு.
ஈரோடு வாங்க, ஈரோடு.
ஆடு மாடு யார் வச்சிருக்கா? ஆடு மாடுகள் யாருப்பா வச்சிருக்கா? என்ன உங்கள்கிட்ட இருக்கா ஆடு மாடு? காலில் வந்துட்டு வாங்க. அப்புறம் எதுக்கு கூப்பிட்றோம் நாங்கள்? சும்மா கூப்பிட்றோம். முருகா, முருகப்பெருமான் வராரா? என்ன காரணம்? பக்கத்தில் இருக்காரா முருகன்? சரி, காலில் வந்துட்டு வாங்க. என்னப்பா வேணும்?
மனைவி கால் வலி, மனைவிக்கு வந்து கால் வலி.
மனைவியினுடைய ஆரோக்கியத்தை பற்றி கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன், நீ தான் வந்திருக்க. அந்த காலை நான் பார்த்தேன், கேன்சர் நோய் கிடையாது, சாதாரணமான நீர் இறக்கம், முட்டுக்கு கீழே கடுமையான கனமாக இருக்குது, பெரிய வீக்கமாக இருக்குது, காலை வெளியே காட்ட முடியலை. அந்த வீக்கம் இன்றையிலிருந்து தயங்கிரும், குறைஞ்சிரும். காப்பாற்றி தரேன். பிள்ளையை பற்றி பௌர்ணமியில் பேசுதேன், சந்தோஷமாக இருக்கு. கருப்பசாமிக்கு கடனும் மனவேதனையும் பட்டு வந்த மகன் வாப்பா. மூணு பேர் இருக்காங்க. கால் வந்துட்டு வா. விவசாய காடு யார் வச்சுருக்கா? இதில் காடு வச்சுருக்கீங்களா? நல்ல காலில் விடல அண்ணாச்சோ. வாகேஸ்வரியோ பரம்பொருளோ பார்க்கடலில் மேவும் சாரங்கனோ யார் வந்தா என்ன. கழுத்தில் ருத்ராட்சம் இருந்தாலும் பக்கத்தில் பெருமாள் கோயில் வருதா? எங்கே இருக்குது?
பக்கத்துலேயே இருக்குங்க சார்.
காலில் வந்துட்டு வாங்க. ருத்ராட்சம் சிவனுக்கு அடையாளம், ஆனால் வீட்டுக்கு அடையாளமோ பெருமாள் கோயில். என்ன செய்ய முடியும்?
ஆ போயிட்டு வாங்க. சரி, இப்போதைக்கு மூன்றாண்டு காலங்களாக உன் வீட்டில் தொழிலும் சொத்துக்களும் மனவேதனை, ஒருத்தருக்கு உடல்நிலையால பாதிப்பு,
ஆமாம்
அவங்களுக்கு ஆயுளுக்கு கண்டமில்லை என்பது உத்தரவு. ஆனாலும் இந்த சூழ்நிலைக்கு எதுவும் செய்வினைகள் நடந்திருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகமும் குழப்பமும் நடந்தது உண்மை. தீர்த்து தர வேண்டியது என் கடமை. கால் ஒன்று வா. நல்ல கொடுப்பா.
சாமி, அந்த இடத்த விற்று கடனை கட்டிடலான்னு சொல்லியிருந்தேன்.
அந்த இடத்த விற்று தாரேன், உன் கடத்தை தீர்த்து தாரேன். ஒன்னே கால் மாதம் டைம். ஜெயிச்சு வா போ. கால் வந்துட்டு வாப்பா.